மார்பக புற்றுநோய் வருவதற்கான காரணங்கள். வயது கூடும் போது மார்பக புற்றுநோய் அபாயம் அதிகரிக்கிறது. குறிப்பாக ஐம்பது வயது மேற்பட்ட பெண்களுக்கு ஏற்படுகிறது. மரபியல். குடும்பத்தில் மார்பக புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் மார்பக புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். வாழ்க்கை முறையில் அதிக அளவு மது அருந்துதல், உடல் பருமன் மற்றும் புகைப்பிடித்தல் போன்ற வாழ்க்கை முறை காரணிகள் மார்பக புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கலாம். மாதவிடாய் காலங்களில் ஹார்மோன் மாற்றங்கள் மார்பக புற்றின் அபாயத்தை அதிகரிக்கலாம். மார்பகத்திற்கு முந்திய கதிர்வீச்சு சிகிச்சை காரணமாகலாம் மார்பக புற்றுநோய் வரலாம். ஹார்மோன்கள் மற்றும் சிகிச்சை பயன்படுத்துபவர்களுக்கு மார்பக புற்றுநோய் கண்டறியப்படுவதற்கான அதிக வாய்ப்பு உள்ளது.
மார்பக புற்றுநோயின் அறிகுறிகள். ஒரு திடமான கட்டி அல்லது வீக்கம், இது வலியற்றதாக இருக்கலாம். மார்பகத்தின் வடிவம், அளவு அல்லது தோற்றத்தில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் இது மார்பக புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். முலைக்காம்புகளிலிருந்து அசாதாரணம் வெளியேற்றுதல், இரத்தம், சீழ் போன்றவற்றின் மாற்றம் மார்பக காம்புகளின் அறிகுறியாக இருக்கலாம். மார்பக பகுதியில் தொடர்ந்து வலி, முலைக்காம்புகளில் உள்ளிழுத்தல், மார்பகத்தின் தோலில் தடித்த சிவப்பு புண் அல்லது ஆரஞ்சு தோல் போல தோற்றம் போன்றவற்றை ஏற்படலாம். அக்குள் பகுதியில் கட்டி இருப்பது மார்பக புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். மார்பக பகுதியில் ஏதேனும் மாற்றங்கள் அறிந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும்.
எடுத்துக்கொள்ளும் உணவுகள். கீரைகள், சிட்ரஸ் பழங்கள், கொழுப்பு நிறைந்த ஒமேகா த்ரீ மீன்கள், காய்கறிகள், முழு தானியங்கள். மார்பக புற்றுநோயை தடுக்கும் உணவாக பிரக்கோலின் அதிக அளவு கவனத்தை பெற்றுள்ளது. காலிஃபிளவர், முட்டைக்கோஸ். முழு தானியங்களில் கோதுமை, கம்பு, ஓட்ஸ், சோளம், அரிசி, பார்லி போன்றவற்றை சாப்பிடலாம். பூண்டு, மஞ்சளும் எடுத்துக்கொள்ளலாம். பெரி வகைகளில் பிளாக்பெர்ரி, ராஸ்பெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி போன்றவற்றை எடுக்க வேண்டும். தவிர்க்க வேண்டிய உணவுகளில் ஆல்கஹால், அதிக சர்க்கரை உள்ள உணவுகள் மார்பக புற்றுநோயின் அபாயத்தை கணிசமாக அதிகரிக்கும். பேக்கரி பொருட்கள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதிக கொழுப்புள்ள உணவுகள், வறுத்தப்பட்ட உணவுகளும் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும்.
சிகிச்சை முறைகள். அறுவை சிகிச்சை. மார்பகத்தில் உள்ள கட்டிகளை மட்டும் அகற்றுதல் அல்லது மார்பகம் முழுவதும் அகற்றுதல் மற்றும் மார்பகத்தில் உள்ள கட்டிகளை மட்டும் அகற்றி மார்பகத்தின் மீதமுள்ள திசுக்களை பாதுகாத்தல். கதிர்வீச்சு சிகிச்சை. மார்பகத்தில் உள்ள புற்றுநோய் செல்களை அழிக்க கதிர்வீச்சு சிகிச்சை பயன்படுத்தப்படுகிறது. கீமோதெரபி. புற்றுநோய் செல்களை அழிக்க மருந்துகள் பயன்படுத்துதல். ஹார்மோன் சிகிச்சை. ஹார்மோன் சார்ந்த மார்பக புற்றுநோய்க்கு சிகிச்சை பயன்படுத்தப்படுகிறது.